நாம் இறையடியார்களாம். இன்று ஒரு ஆத்ம விசாரம். பலவிதமான சாஸ்திரங்கள், ஜோதிடங்கள், ஆருடங்கள், கைரேகைகள், கால்ரேகைகள், சகுன பலன்கள், லட்சண பலன்கள், முக்கியமாக சாமுத்திரிகா லட்சணம் என்பது மிக மிக அவசியம். எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அறுபத்தி நாலு கலைகளில் மிக மிக முக்கியமான ஒன்று. ஜோதிஷ சாஸ்திரத்திலே இது பிரதானமான முக்கியமான அங்கமாக விளங்குவதே சாமுத்திரிகா லட்சணம். இவைகளை இப்பொழுது தெரிந்து கொண்டு அதன்படி செய்கின்றார்களா என்றால் கண்டிப்பாக கோடியில் ஒருவர் கூட இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சாமுத்திரிகா லட்சணம் என்பது மிக மிக அரிதான லட்சண சாஸ்திரத்திலே அங்க லட்சணம், சாமுத்திரிகா லட்சணம் என்ன, சர்வ லட்சணம் எப்படி இருக்க வேண்டும், கை கால்கள் முத்திரை, விரல்கள், நகங்கள், மூக்கு, புருவம், உதடு, கண், காது, இப்படி தலை சிரசு முதல் பாதம் வரை, இப்படி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம், உடல் உடலுடைய விஸ்தாரம், கையினுடைய அகலம் நீளம் குறுகிறது, கோபுரக்கை, சதுரக்கை, விரிசல் கை, ஞானக்கை, முத்திரக்கை, சங்குக்கை, சா தாமிரக்கை என்கின்ற பலவிதமான முறைகளிலே நமது கையினுடைய நீளம், விரல்களின் நீளம், அங்குதாஸ்திகளின் எண்ணிக்கை, இப்படி பல உடல்களில் அமைந்து அங்கலட்சணம், அதற்குள்ளே சாமுத்திரிகா லட்சணம், இவைகளுடைய குரல் லட்சணம், தீர்க்க பார்வை லட்சணம், கண் லட்சணம், இப்படி விரட்டும் கண்கள், மிரட்டும் கண்கள், வசிய கண்கள், அபயக்கண்கள், அபாய கண்கள், இப்படி சாமுத்திரிகா லட்சணம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ நமது புத்தகத்திலே இவை வந்துவிட்டது. இந்த புரட்டாசி மாதம், அதாவது அக்டோபர் அகசிய விஜயத்திலே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. அடியனுக்கு தெரிந்தது பெரிய ஒரு கதை, ஆனால் இது ஒரு முக்கியமான வாத்தியார் சொன்னது. இப்படி ஆண் பெண் இப்படி சாமுத்திரிகா லட்சணத்திலே இரு பிரிவினருக்கும் இரு பாலினருக்கும் தலை முதல் பாதம் வரை உள்ள உறுப்புகளின் அடையாள அடையாளங்களுக்கு ஏற்ற பலன்கள் மிக அற்புதமாக கூற முடியும் குருவருளால். மேலும் மனித குலத்துக்கு இருப்பதைப் போல உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் சாமுத்திரிகா லட்சணங்களை பற்றி சித்த ரகசியங்கள் சொல்லிக்கொண்டே வருகின்றது. இதுதான் ஞானபத்திர கிரந்தம், அதிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இப்படி ஸ்ரீ மகாவிஷ்ணு இந்த மூணு உலகையும் அளந்து அருளிய திருவிக்கிரம அவதாரத்திலே அசுர குருவான சுக்கராச்சாரியார் வண்டாக மாறி நீர் உள்ள பாத்திரமாம் அந்த கமண்டலத்திலே நீர் வரும் வழியை அடைக்க முயன்ற புராண வைபவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்படி வண்டுகளுக்கு உரித்தான சாமுத்திரிகா லட்சண லக்கணத்தின்படி சுக்கராச்சாரியார் எடுத்த வண்டின் சரீர அமைப்புக்கு ஒற்றைக்கண் தோற்றம் என்பது லட்சண விதி. இதனை அறிந்தே ஸ்ரீ வாமனமூர்த்தி சிறிய தர்பையை கொண்டு சுக்கராச்சாரியாரின் ஒரு கண்ணை மட்டும் அழுத்தி பார்வையை இழக்க செய்தார். ஒற்றைக்கண்ணை மட்டும் பற்றி அது பறித்ததற்கான பல காரணங்களில் இதுவும் ஒன்று. இப்படி பரமாத்மான அந்த பரமாத்மாவாக விளங்குகின்ற ஸ்ரீமன் நாராயணன் செய்யும் ஒவ்வொரு காரியத்துக்கும் அதுக்கு பின்னாடி பல பல தேவ ரகசியங்கள் இருக்கிறது. இப்படி மேலும் இப் இந்த இறை அவதாரங்கள் எல்லாமே அந்தந்த அவதார காரண காரியத்துக்கு அதற்கான சாமுத்திரிகா லட்சண முறைப்படித்தான் அமையும். நாம் அறிந்த மோகினி அவதாரம், ராம அவதாரம், சீதா அவதாரம், ஏன் கிருஷ்ண அவதாரம் உள் உட்பட எல்லாமே அந்தந்த காலகட்டத்துக்கு அவதார நோக்கத்திற்கான சாமுத்திரிகா லட்சணங்களுடன் தான் அமைவது. இதன் காரணமாக தான் இறைவனின் தோற்றங்களிலே பற்பல மாற்றங்கள் அமைகின்றன, அலங்காரங்கள் நடக்கின்றன. எல்லா தெய்வ மூர்த்திகளிலும் வடிவிலும் ஆடை ஆபரண முறைகளும் ஏன் வழிபாடு முறைகளும் நிறைய அவ்வப்போது மாற்றப்பட்டு நாம் தரிசிக்கின்றோம். பூர்வ ஜென்மங்களிலே நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினை கொண்டும் செய்த இறை தொண்டின் பலனாகத்தான் சாமுத்திரிகா லட்சணங்கள் விதிப்பயனாக இன்றைக்கு நாம் உடல் எடுத்தோம், அங்கம் எடுத்தோம், லட்சணமாக இருக்கின்றோமா என்பது தெரியாது. அதனால் நான் உதாரணமாக நாம் எடுத்த இந்த மனுஷ பிறவியிலே இறைவனுக்கு மனமுள்ள பூக்களை தொடுத்து கட்டி அழகு செய்தவர்கள் அழகிய தோற்றம் கொண்டு அடுத்த பிறவியை பெறுவார்கள். அப்படி அழகாக இருக்கிறார்கள் என்று நினைக்கக்கூடாது. அவர்கள் இறைவனுக்கு நிறைய பூவை தொடுத்தவர்கள் தான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்ப்பதற்கு சர்வ லட்சணத்தை கொண்டிருப்பார்கள். இந்த சாமுத்திரிகா லட்சணத்தை கொண்டு ஒருவரின் தன்மையை அறிவது கணிப்பது என்பது சுலபமானது இல்லை. இதில் வீர விளையாட்டு விளையாடக்கூடாது. ஒவ்வொரு ஜீவராசியும் தங்களது குருமார்களிடம் அங்கு இருந்ததா அந்த ஜீவராசிக்கு உரிய லட்சண தத்துவங்களை கற்று தெரிந்து கொள்ளுகின்றனர். மேலும் உதாரணமாக பன்றிகளுக்கு மூக்கு பகுதியில் சிறப்பான ஆன்மீக சக்திகள் இருக்கு. பன்றிகள் மூக்கை கொண்டு ஒரு விதமான அக்னி சக்திகளை பூமியிலே வெளிப்படுத்துகிறது. சாமுத்திரிகா லட்சணத்தின்படி பன்றிகளின் மூக்கின் அமைப்புக்கு ஏற்ப ஆன்மீக சக்திகளின் ஆற்றல் மாறுபடும். எப்படி ஜாதகம் கணிக்கும் போது கிரகங்கள் இருக்கும் இடம், கிரகங்களின் உச்சம், நீச்சம், ஆட்சி, வீடு, திரிகோணம், தசாபுக்தி, அந்தரங்கள் போன்ற பற்பல பரிமாணங்களை பார்க்கின்றோமோ அதுபோல தலை முதல் பாதம் வரை உள்ள பல உறுப்புகளின் சகல லட்சணங்களையும் ஒன்று சேர்த்து ஆராய்ந்து அதன் தன்மைகளை அறிய வேண்டும். அப்படி அதற்கு ஒரு தக்க சத்குருவின் உப உதவி நமக்கு வேண்டும். இப்படி அது மூலமாகவே, குரு மூலமாகத்தான் இந்த ரகசியங்களை கற்றுக்கொள்ள முடியும். பெண்களின் ஆன்மீக தன்மைகள் அது எப்படி இருக்கும்? பெண்களுக்கு பிறப்பிலிருந்தே ஆன்மீக தன்மைகள் ஆண்களை விட அதிகமாக இருக்கு. பெண் குழந்தைகளை தெய்வீகமாக மதித்து கன்னியா பூஜைகள் செய்வதுடன் அதனுடைய நோக்கம் என்ன? இதன் காரணமாகவே ஏற்பட்டு ஆண்களை விட பெண்களால் ஆன்மீகத்தில் மிக மிக வேகமாக எளிதில் முன்னேறவும் முடியும். சாமுத்திரிகா லட்சண முறைகளிலே ஆண்களை பற்றி குறிப்பிடும்போது பெண்களுக்கான சில குறிப்பிட்ட தன்மைகள் ஆண்களுக்கும் இருக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது. உதாரணமாக ஆண்களுக்கு முகத்தில் பெண்ணின் அம்சம் ஓரளவு அமையப்பெற்றிருந்தால் தெளிந்த அறிவும் புக்தி கூர்மையும் புத்திசாலித்தனமும் இருக்குமா. மேலும் அதுக்கு தான் தாயை போல் பிள்ளை, இப்படி உதாரணமாக சொல்கிறோம். மேலும் பெண்களைப் போன்ற நீண்ட அடர்த்தியான முடி ஆண்கள் பெற்றிருந்தால் கபால சக்திகள் பெருகி பிரம்ம தேஜஸ் பெருக வழி அமைக்கப்பெறும். அதுதான் குடிமி வைக்க ஏதுவாக சிகை அலங்கார ரூபமாக இருப்பார்கள். அதனுடைய தத்துவம் வேற. மேலும் விளக்கங்கள் பெறுவதற்கு ஒரு சத்குருவை நாடி தெரிந்து கொள்ள வேண்டும். பாற்கடலிலே தேவ அசுரர்கள் அமிர்தம் கடையும் பொழுது பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்தது எல்லாருக்கும் தெரியும். இப்படி இது போன்று சிவபெருமானும் பெண்ணாக அவதாரம் எடுத்துள்ளார். குறிப்பாக கோபிகை ஆகவே தன்னை மாற்றி அமைத்து பெண் அவதாரம் எடுத்துள்ளார் சிவபெருமான். கோபிகையாக எடுத்த அவதாரத்தையே கோபேஸ்வரி என்ற பெயர் கொண்டு இன்னைக்கும் சொல்லுகின்றார். இந்த அவதாரத்தின் பெருமை பல இருக்கு. கிருஷ்ண பரமாத்மா புண்ணிய வஜ்ர பூமியிலே விசேஷ ராசலீலை புரிந்த வைபவத்தை நாம் எல்லோரும் நன்றாக தெரிந்து கொண்டோம். அதான் ராதா கல்யாணத்தில் ராசலீலை. பகவான் கிருஷ்ணர் ராசலீலையின் வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதியிலே வரும், அதுவும் நாளைக்கு வருகின்ற பஞ்சமி போல வைகாசி மாதம், இப்பொழுதில்லை, வைகாசி மாதத்திலே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரிலே பஞ்சமி திதியிலே வரும் சந்திர உதய காலத்திலே தொடங்கி ஒரே ஒரு இரவினை ஆறு மாத கால அளவுக்கு நீடித்து அருள் புரிந்தார். இப்படி இந்த லீலை நடக்கும் இடத்தில் கிருஷ்ண பரமாத்மா மட்டும் ஒரே ஒரு புருஷனாக ஆணாக விளங்கினார். மற்ற அனைவருமே பெண்கள் தான். ராசலீலை என்பது நமது சாமானிய புத்திக்கு எட்டும் விஷயம் கிடையாது. பல தெய்வீக ரகசியங்களை இந்த ராசலீலையில் புதைந்து இருப்பதால் உயர்ந்த ஞானத்தை கொண்டவர்களால் அப்படி அவளால் அவரால் தான் இதை புரிந்து கொள்ள முடியுமே தவிர ஏதோ ராசலீலை ஏதோ ராசலீலை என்று சொல்ல முடியாது. இப்படி தக்க ஞானத்தை பெறும் வரை ராசலீலையினை ஜீவ ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள தொடர்பை உணர்த்தும் சம்பவமாக எண்ணுதல் அதுவே போதும். இப்பேற்பட்ட தெய்வ லீலையானது ராசலீலையிலே சிவபெருமானும் பங்கேற்றுள்ளார். பெண்கள் மட்டுமே பங்கேற்க முடியும் என்பதால் புண்ணிய விரித்வான பூமியிலே அந்த உள்ள மானசரோவர் தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமான் தன்னை கோபியாக மாற்றி கோபிகையாக மாற்றிக்கொண்டு ராசலீலையிலே பங்கேற்றார். சிவபெருமான் கோபிகையாக மாறின லீலையே கோபேஸ்வரி ரூபமாகும். ராசலீலையிலே சிவபெருமானின் கோபேஸ்வரி அம்சம் கிருஷ்ண பரமாத்மாவுடன் சேர்வது என்பது ஹரிஹர ஐக்கியானுபவத்தை நமக்கு உணர்த்துகின்றது. அதாவது ஹரியும் ஹரனும் ஒன்று என்ற தத்துவத்தை நிலைநாட்டுகின்றது. கோபேஸ்வரி அவதாரமும் சகல சாமுத்திரிகா லட்சணங்களும் பொருந்திய ஒன்றே. இப்படி கோபேஸ்வரி அவதாரத்திலே சிவபெருமான் தனது நெற்றியிலே விபூதியுடன் கோபி சந்தனமும் குங்குமமும் தரித்தவராக இருப்பார். முதன் முதலே சிவபெருமானின் கோபேஸ்வரி அவதாரத்தை கண்டவர் ஸ்ரீ ஆசுரி முனிவர் ஆவார். இப்படிப்பட்ட அவதாரத்தை பார்த்தவர் யார் என்று கேட்டால் ஸ்ரீ ஆசுரி முனிவர். மிக சக்தி வாய்ந்த முனிவர். ஆசுரி முனிவரின் வழிகாட்டுதலின்படி கோபேஸ்வரியின் உபசா உபாசனையிலே ஈடுபட்டவரே ஸ்ரீ மாரு மாதுர்ய சிவகோப சித்தர். இவருக்கு நாளைக்கு அர்க்கியம் விடுங்கோ. ஸ்ரீ சிவபெருமானின் கோபேஸ்வரி அவதாரத்தை வழிபடுவதால் பெண்களுக்கே உரித்தான தெய்வீக சாமுத்திரிகா லட்சணங்கள் ஆண்களுக்கு வந்து சேர வழிகள் கண்டிப்பாக பிறக்கும். இது தெய்வீகத்தில் எளிமையாக முன்னேறுவதற்கான துணையும் நமக்கு வந்து அமையும். பெண்கள் கோபேஸ்வரி அவதாரத்தை வழிபடுவதால் அவர்களுக்கு தற்காப்பு, பாதுகாப்பு, சேஃப்டி அப்படியுடைய சக்திகள் உடனடியாக பெருகி வரும். இவ்விரு வரப்பிரசாதங்களையும் ஆண் பெண் இருபாலருக்கும் அளித்து அருள் புரிவதே இந்த மாதம் ஸ்ரீ மாதுரிய சிவகோப சித்தர் ஆட்டும் பௌர்ணமி கிரிவலத்தின் முக்கியமான பலன்களாக அமைந்து வருகின்றது. இப்படி குரோதி வருட புரட்டாசி மாத இரண்டாவது பௌர்ணமி திதி காலத்திலே, இந்த மாதம் இரண்டு பௌர்ணமி, இந்த காலத்திலே கிரிவலத்தின் போது அதுக்கு முன்னாடி இருந்தே ஓதி நாம் மனப்பாடம் செய்யக்கொள்ள வேண்டிய அற்புதமான இந்த போற்றி துதிகளை நீங்கள் செய்தால் இப்பொழுதிலிருந்து உங்களுக்கே ஒரு முகத்தில் ஒரு பிரகாசம், ஒரு தேஜஸ் வந்துவிடும். என்ன? ஸ்ரீ விக்னேஸ்வரி சமேத ஸ்ரீ விக்னேஸ்வராய நமஹ. ஸ்ரீ ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வரி சமேத ஸ்ரீ விக்ஷே விக்ஷ ஸ்ரீ விக்னேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கோபேஸ்வரி சமேத ஸ்ரீ கோபேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ விருத்தா ஸ்ரீ விருந்தாவனேஸ்வரி சமேத ஸ்ரீ விருந்தாவனேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வரி சமேத ஸ்ரீ கபாலீஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகேஸ்வரி சமேத ஸ்ரீ மகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ பரமேஸ்வர.